ஊருக்காக உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ, அவை உயரும் போது இமயம் போலே தெரிந்திட வேண்டாமோ. ஊருக்காக உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ, அவை உயரும் போது இமயம் போலே தெரிந்திட வேண்டாமோ. பிறருக்காக வாழும் நெஞ்சம் விரிந்திட வேண்டாமோ, அவை விரியும் போது குன்றை போல நிமிர்ந்திட வேண்டாமோ. கடவுள் வாழ்த்து பாடும் இளம் காலை நேர காற்று என் கைகள் வணக்கம் சொல்லும் செங்கதிரவனை பார்த்து, கதிரவனை பார்த்து. தாயின் வடிவில் வந்து தெய்வம் கண்ணில் தெரியும், என் தாயின் வடிவில் வந்து தெய்வம் கண்ணில் தெரியும். அவள் தாழ் பணிந்து நின்றால் நம் தொழிலில் மேன்மை விளையும். கடவுள் வாழ்த்து பாடும். அற்புதமானவர்களே, இந்த சிந்தனையோடு இந்த பதிவை துவங்குறேன். அற்புதமான இந்த 4 வரி பாருங்க. பாட்டு வந்து, ஊருக்காக உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ, அவை உயரும் போது இமயம் போல தெரிந்திட வேண்டாமோ. பிறருக்காக வாழும் நெஞ்சம் விரிந்திட வேண்டாமோ, அவை விரியும் போது குன்றை போல நிமிர்ந்திட வேண்டாமோ. இந்த 4 வரி தான் பாருங்க. அதனால தான் திருப்பி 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 நான் ஏன் mgr கொண்டு வரேன் இந்த சமூகத்துக்கு அப்படின்னு சொன்னால், சமீப காலங்களில் எல்லா ஆய்வாளரும் சொல்கிறது என்னென்னா, அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த 1977லேருந்து 87 அவருடைய ஆட்சி மட்டும் இல்லை, அவர் 1960களிலிருந்து அவர் கிட்டத்தட்ட அந்த 77 கிட்டத்தட்ட ஒரு 17 20 வருஷம், அதாவது 56 நாடோடி மன்னர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆட்சியில் வந்து ஒரு 10 வருஷம், ஒரு 30 வருஷம் பாருங்கள். அந்த 30 வருஷம் மட்டும் அவருடைய அந்த பங்கீடு இல்லாமல் போயிருந்ததுன்னா தமிழ்நாடு ரொம்ப நாசமாக போயிருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மை அது. ஏன்னா பண்பு சார்ந்த ஒரு சமூகத்தினுடைய துணியை அவர் தான் மாற்றினார். அதனால தான் சொன்னேன், ஊருக்காக உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ. அப்படி ஊருக்காக உழைச்சவர் இல்லையா, அதை நம்ம அதை உயர்த்தி உயர்த்தி பார்க்கும்போது தான் நாமளும் அந்த மாதிரி இமயமாக வரணும். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நிறைய பதிவுகளை சொல்லுவேன், முன்னால் போகிறவன் தடுக்கி விழுந்தா அது பின்னால் வரவனுக்கு தீவட்டி பிடிச்ச மாதிரின்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா, முன்னால் போகிறவன் வழுக்கி விழுந்திருக்கிறான், அப்போ நாம் சரியாக போகணும், தள்ளி போகணும், இல்லை தாண்டி போகணுன்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். அதே அப்படியே உல்டாவாக யோசிச்சு பாருங்க, முன்னால் போகிறவங்க சரியாக போனால் அவங்க ஒரு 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 ஒளி ஜோதியாக ஒரு தீபமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, அதை விட உயரணும்னு ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி தான் திரு mgr அவர்கள். அவரை பார்த்து நம்ம வாழ்வியல் எப்படி பண்ணணும், எப்படி கற்றுக்கணும், அந்த பண்புகளை எப்படி உள்வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சாவே போதும். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான பதிவு. சமீபத்தில் ஒரு புதிய சிந்தனை புதிய வடிவம்னு தினமணி நாளிதழில் ஒரு சின்ன கட்டுரை வந்திருந்தது. அதை பார்த்தீங்கன்னா பாரதி சுகுமாரன் ஒரு 68 வயசுங்க.
அவர் யாரான்னா சென்னை தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக இருந்திருக்கிறாரு, இப்போ இருக்கிறாரு. அவர் ஒரு அற்புதமான காரியம் பண்ணியிருக்கிறார். அதாவது திருக்குறள் களஞ்சியம் அப்படின்னு சொல்லி 133 அதிகாரத்துக்கும் ஒரு 133 ஆய்வு அறிஞர்களை கொண்டு தனித்தனி கட்டுரை எடுத்து மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 1600 பக்கங்க அந்த திருக்குறள் களஞ்சியம்னு ஒரு அற்புதமான ஒரு சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். அவர் யாரானா பாரதி சுகுமாரன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பாரதி ஆய்வாளர், அது மட்டும் இல்லை மேடை பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர். அவர் வந்து பாருங்கள் நிறைய அமைப்பு நடத்துகிறாரு. அந்த 68 வயசில் கூட அவர் பாருங்கள் அந்த தமிழ் பணியை வந்து அவ்வளோ ஆற்றுறார். அவர் கேட்குறாங்க, எப்படி உங்களுக்கு இதில் ஆர்வம் வந்ததுன்னு கேட்டால் சொல்கிறாருங்க, இதுதான் mgr. அவர் சொல்கிறாருங்க, எனது ஊர் வந்து விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற திருக்கோவிலூர். அதில் வந்து மணம் பூண்டின்னு நினைக்கிறாங்க ஊர். மணம் பூண்டின்னு ஒரு துவக்கப்பள்ளியில் தான் நான் படித்தேன். எங்கள் தலைமை ஆசிரியர் சின்னையன் சிறிய வயதில் தேசிய கொடியை ஏற்றும் போது, சுதந்திர தினத்துக்கெல்லாம் தேசிய கொடியை ஏற்றும் போது இந்த பாரதியாருடைய பள்ளு பாருங்க, அந்த பாட்டை வந்து பாட சொல்லுவாராம். சொல்கிறது மட்டும் இல்லை, கொடியை ஏற்றிட்டு அந்த அந்த வந்தனம் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுவாராம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு தெரு தெருவாக தேசிய கொடியை வச்சுக்கிட்டு அந்த தெரு தெருவாக வீதி வழியாக அந்த பள்ளு பாடுவோமேன்ற பாட்டை பாடிட்டே போவாங்களாம் துள்ளலோட. அவர் சொல்கிறாரு, அங்கே தான் எனக்கு ஆர்வமாயிடுச்சு. அப்புறம் நான் வளர்றேன் பார்த்தா எங்கள் அப்பா வந்து பொது உடைமை கட்சியை சேர்ந்தவர், நிறைய கவிஞர்கள் பார்க்க வருவாங்க. அப்படியே அந்த கவித்துவம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. ஆனால் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, சிறிய வயதில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய பாடல்களை திரு mgr அவர்கள் அவருடைய மூலமாக அந்த பாடலெல்லாம் திரையிசையாக வெளியே வரும்போது அப்போத்தான் திரு mgr ஐ பற்றி அதீதமாக அவருடைய அரசியல் பக்கம் மக்களை திசை திருப்பினாங்க. அப்படி திசை திருப்பக்கூடிய ஆற்றல் வந்து ஒரு ஒரு எழுத்துக்கும் படைப்புக்கும் இருக்கிற போது அது எவ்வளோ உயர்ந்தது, உன்னதமானதுன்னு சொல்லி நான் அப்போத்தான் இதன் மூலமாக எனக்கு அதிகமாக ஆர்வம் வந்தது, கவிஞனானதுன்னு சொல்கிறார். பாருங்கள், ரொம்ப முக்கியமான பகுதி இது. எது சொல்கிறோன்னா, ஒரு சாதாரண ஒரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரர் பாட்டு நான் நிறைய பாட்டு சொல்லியிருக்கேன். திருடாதே பாப்பா திருடாதே, தூங்காதே தம்பி தூங்காதே, சின்ன பையலே சின்ன பையலே, காடு விளைஞ்சன மச்சான், நிறைய பாட்டு நான் நிறைய பாட்டு சொல்லியிருக்கேன். திரை இசை பாடல்கள் வந்து ஒரு மனிதனை இவ்வளோ பெரிய மனிதனாக உயர்த்துதுன்னா அந்த ஒவ்வொரு பண்பும் எப்படி உயர்த்தும், அதைத்தான் இந்த பதிவு நான் சொல்ல வரேன். ஏன் நான் திருப்பி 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 mgr mgr சொல்கிறேன்னு எனக்கே கூட சில பேர் கேட்பாங்க. நான் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. அந்த பண்பு சார்ந்த ஒரு தலைவனை பார்க்குறேன், தேடி பார்க்குறேன், அரிதாக இருக்குது. மகாத்மா காந்திஜி எல்லாம் அவங்களுடைய வாழ்வியல் வேறு. ஆனால் தான் கஷ்டப்பட்டு உழைச்சதை உழைக்க வேண்டிய அவசியம் கூட அவருக்கு இல்லை, இருந்ததே போதும். ஆனால் பாருங்க, 24 மணி நேரத்தில் ஒரு 4 மணி நேரம் அவெல்லாம் தூங்குறாரு அவர். மற்றதெல்லாம் சமூகம், மற்றதெல்லாம் மற்றவங்களுக்கு, மற்றதெல்லாம் மற்றவங்களுக்குனே வாழ்ந்த ஒரு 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 அற்புதமான ஒரு நீங்கள் நம்ம கண்டுபிடிக்க முடியாதுங்க. நான் வந்து நீ என்னடா நினச்சிக்கங்க, நான் வந்து ஒரு சேனலில் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து பேசுகிறேன்றதுக்காக பேச நினைக்கவே நினைக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னுடைய ஆத்மார்த்தமாக பேசுகிறேன். இந்த உலகத்தில் அந்த மாதிரி ஒரு தலைவனை நீங்கள் சிந்திச்சாதான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் பண்பு ரீதியாக ஏதாவது கொஞ்சமாவது வரும். அந்த வகையில் தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். பாருங்கள், என் நண்பர் ஜீவா அவர்கள் ஒரு அற்புதமான குறிப்பு அமைச்சு வச்சிருந்தார். எனக்கு அதை நான் இது வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, படித்ததும் இல்லை. அவர் ஒரு குறிப்பு எங்கேயோ அமைச்சிருந்தார்.
அவர் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அவர் பாருங்கள், திரு mgr அவர்கள் சிஎம்மாக இருக்கிறார். அந்த நேரத்தில் அப்போல்லாம் வந்து இந்த கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணுவாங்க. போராட்டம் பண்ணுறதா இருந்தால் எப்படின்னா, இப்போ mgr உடைய உடனே இருந்தே அவங்க எல்லாம் அந்த கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களெல்லாம் கம்யூனிஸ்டில் வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களெல்லாம் mgr உடைய ரொம்ப நெருங்கினவங்க. அதனால் என்ன பண்ணாங்க, அந்த திண்டுக்கல் பை எலெக்ஷனில் கூட வந்து அவங்கெல்லாம் கூட இருந்து தான் அதை அவருக்கு ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க கூட இருந்து கூட கம்யூனிஸ்டில் கூட அவங்க போராட்டம் பண்ணுறதுக்கு நினைப்பாங்களாம். அப்போ திரு mgr அவருடைய மாம்பழ ஆஃபீஸுக்கு என்ன பண்ணுவாங்களாம், ஒரு 15 பேர் வருவாங்களாம். வந்து இவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கோரிக்கை வைக்கணும்னு சொல்லும்போது முதல்ல mgr என்ன பண்ணுவாராம், சாப்பிட வைப்பாராம். சாப்பிட வச்சு விருந்தோம்பலெல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் கட்டி பிடிப்பாராம். நான் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு வாங்கலாம். இவங்க போராட்டம் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்கணும். ஏன்னா ரொம்ப நெருங்கி இருக்கிறோமே, நம்ம ஒரு போராட்டம் பண்ணணும், நம்ம கட்சி ரீதியாக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிற போது அதுக்கு அனுமதி வாங்குறதுக்கு வருவாங்களாம். அப்பெல்லாம் வந்து திமுகவை தவிர மீதி எல்லா கட்சிகளும் mgr கிட்ட அவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்களாம். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பல பதிவுகள் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இவங்க வந்தவங்க என்ன பண்ணுவாங்களா, அந்த விருந்தோம்பல் என்ன செய்யணும்னு கேட்டது, கட்டி பிடிச்சி அணைச்சி அவங்க கிட்ட உண்மையாக பேசுறது, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த போராட்ட தன்மையை விட்டுருவாங்களாம். ஆனால் இந்த கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு என்னடா இப்படியே போடா, கட்சி இருக்குதே தெரியாமல் போயிடும், நம்ம போராட்டம் பண்ணணும், 15 பேர் 20 பேர் போனால் தானே இப்படி பண்ணுறாரு, இவங்களுக்கு தெரியாமலே நம்ம என்ன செய்யணும், ஒரு 1000 பேர் போராட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்களா, ஒரு தடவை ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு திடீர்னு என்ன பண்ணாங்களாம், ஒரு 1000 பேர் பெரிய ஊர்வலமாக வர்றதுக்கு என்ன பண்ணாங்களா, எல்லாம் ரெடி பண்ணி காதுங்காது வச்ச மாதிரி சொல்லாமலே என்ன பண்ணாங்களா, மாம்பழம் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்க தெருவில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்களாம் கம்யூனிஸ்ட் கூடி. இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்களாம், mgr உடைய இதுக்கு வந்து கோரிக்கை வைக்கணும், போராட்டம் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்காங்களாம் சொல்லாமலே. இது mgr உதவியாளர் மூலமாக கோட்டையில் mgr தெரிஞ்சு போச்சான். உடனே திரு சிஎம் mgr ஒன்றுமே சொல்லலையா உதவியாளர்கிட்ட, நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்க வெயில நிற்க வேண்டாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த கல்யாண மண்டபம் சொல்கிறாரா, அந்த கல்யாண மண்டபத்தில் அவங்க தங்க வைங்க, அவங்க கோரிக்கை என்னன்னாலும் நான் செய்வேன்னு சொல்லுங்க, நான் வரேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாராம். அதே மாதிரி உதவியாளர் போய் சொன்னாங்களாம். சொன்ன உடனே சிஎம் போயிட்டாரு, போய் தெரிஞ்சுப்பா வராரு உங்களுக்கு போங்கன்னு சொன்ன உடனே இவங்க போய் அந்த வெயிலில் நிற்காம அங்கே அந்த கல்யாண மண்டபத்துக்கு போன உடனே அங்கே பாருங்க, அங்கே ஒரு பெரிய ஏற்பாடு, இவங்க உள்ளே போகிறாங்களாம், அந்த 1000 பேருக்கும் சாப்பாடாம், சமபந்தி சாப்பாடாம், அறுசுவை சாப்பாடாம். எல்லாம் சொல்கிறாங்களா, இல்லைங்க நீங்கள் சாப்பிடுங்க, அது சொல்லிட்டார் அவர், உங்கள் கோரிக்கை நேரத்தில் சொல்லிட்டார், நீங்கள் சாப்பிடுங்கன்னாங்களாம். பாருங்க, இந்த 1000 பேரும் சாப்பிட்றாங்களாம். சாப்பிட்டு ஒன்றுமே பேச முடியலையா, என்ன செய்யறது, mgr வந்துட்டாரா, வந்த உடனே என்ன உங்கள் கோரிக்கை தானே, அதை நான் பார்த்துக்கிறேன்னாராம். நான் பார்த்துக்கிறேன், என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க, முதல்ல சாப்பிட்டீங்கல்ல, நீங்கள் என்ன வேணும் சொல்லுங்க, நான் சொன்னது அதுக்கு தானே நான் இருக்கிறேன் அப்படின்னாராம். அவங்க வந்து பாவம் அப்படியே உள்ளே சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் அப்படியே அமைதியாக இருந்தாங்களாம். இது குறித்து திரு கல்யாண சுந்தரம் கேட்டாராம், இந்த 1000 பேருக்கு உடனே உணவு ரெடி பண்ணீங்களா, எப்படி ரெடி பண்ணீங்க, உங்களுக்கு தெரியுமா வர்றதுக்கு அப்படின்னு கேட்ட உடனே திரு mgr உடைய பதிலை பாருங்க. நான் இதை படிக்கிற போது நான் 3-4 தடவை அதை அப்படியே உள்வாங்கி நான் அழுதேங்க. எப்படி யாருக்குங்க இந்த மனசு வரும், யாருக்கு மனசு வரும்? சொன்னார், அவர் சொல்கிறாரு, கல்யாண சுந்தரத்தை பார்த்து சொல்கிறார், நீங்கள் 1000 பேரில் 2000 பேர் வந்திருந்தா கூட அதை கூட அவங்களுக்கு கூட உணவு கொடுக்குற அளவுக்கு எனக்கு தகுதி உங்கள் மூலமாக எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்குறான். நல்லா கவனிங்க அந்த பதிலை. நீங்கள் 2000 பேர் வந்தால் கூட அதுக்கு உணவு கொடுக்குற தகுதி எனக்கு கொடுத்துன்னு சொல்லலை. அந்த நீங்கள் 2000 பேர் வந்திருந்தா கூட உங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குற, அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குற தகுதியை உங்கள் மூலமாக ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்குறான். நான் உளவுத்துறை மூலமாக அது நீங்கள்லாம் வரப்போகிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. யார் இவங்கெல்லாம் வரப்போகிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன உடனே இவங்க வெயிலில் வராங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நான் உங்களுடைய கோரிக்கைகளும் இவங்களுடைய போராட்டங்களும் எப்போ வேணா நான் நடத்திடலாம், எப்போ வேணா நான் சரி பண்ணிடலாம். ஆனால் அந்த பசியை உடனே பண்ண முடியாது. முதல்ல அவங்க வயிற்று பசியை முதல்ல தீர்க்கணும். ஏன்னா போராட்டம் இதனுடைய அந்த இதோட கோரிக்கைகள்லாம் நான் எப்போ வேணா தீர்த்துக்கலாம். ஆனால் பசியை எப்போ வேணா தீர்க்க முடியும், அப்போ தான் தீர்த்துக்கணும். ஏன்னா பாருங்க, போராட்டம் பண்ணுற வர்றவங்களுடைய கோரிக்கை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க எவ்வளோ பசியாக இருப்பாங்கன்றது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, அவங்கெல்லாம் வராங்களே, அவங்க எந்த சூழ்நிலை இருப்பாங்கன்றதை என்னால் உணர முடியும். அதனால தான் நான் முதல்ல எப்போவுமே நான் அந்த வயிற்று பசியை தான் முதல்ல கவனிப்பேன். அவங்களுக்கு உணவு கொடுக்கன்றது தான் எனக்கு முன்னால் எனக்கு மனசில் நிற்கும் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் என்ன பண்ணாராம், ஒன்றுமே பண்ணலையாம். திரு mgr உடைய கையை எடுத்து அப்படியே அப்படியே கண்ணீர் மல்க முத்தம் கொடுத்தாராம். அந்த பதிவை படித்த உடனே அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நான் ஆடி போயிட்டேன். இந்த மாதிரி தலைவர்கள் இப்போ இருக்கிறாங்களா? உளவுத்துறையை வச்சுக்கிட்டு ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க தெரியலன்றாங்க, எங்கே என்னென்னமோ நடக்குது, எதேதோ நடக்குது. இந்த அரசு வந்து உளவுத்துறைன்னு ஒரு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. ஆனால் ஒரு மனிதன் நான் உளவுத்துறை மூலமாகவே நீங்கள்லாம் வந்து போராட்டம் பண்ண வரீங்கன்னு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி ஒரு சிஎம்மாக இருந்துக்கிட்டு அவங்களையும் இந்த மாதிரி வழிபடுத்துகிறானே, இது எங்கே தெரியுமா எனக்கு தோணுச்சு? மகாபாரதத்தில் வரும். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த வனவாசம் பண்ணும்போது இவங்க என்ன செய்கிறாங்க, உணவு இருக்காது. அந்த உணவு வேண்டி என்ன பண்ணுறாங்க, சூரியன்கிட்ட, சூரிய கடவுள்கிட்ட வந்து வேண்டுவாங்க. அப்போ ஒரு அட்சய பாத்திரம் அமுத சுரபி ஒன்று கிடைக்கும் அவங்களுக்கு, பாண்டவர்களுக்கு. அது என்னன்னா காலையில் 6 மணிலிருந்து சாயங்காலம் 6 மணி அந்த சூரியன் மறையிறதுக்கு முன்னால் வரைக்கும் தான் அது இருக்கும். அதுக்கப்புறம் கவுத்துட்டாங்கன்னா அதுக்கு கிடைக்காது, அதில் ஒன்றும் எதுவும் வராது. அதுலேயே தானாகவே அந்த உணவு வந்துடும். என்ன நினைக்கிறாங்களோ அந்த உணவு வந்துடும். அப்படி ஒரு தடவை இவங்க அந்த வனவாசத்தில் சிறப்பாக இருக்கிற போது துரியோதனன் என்ன செய்கிறாராம், அவன் வந்து இவங்க எப்படியாவது மாட்டிக்கணும், இந்த அமுத சுரபி வந்து இவங்க சாபப்படணும், இவங்க இன்னும் கடினப்படணும் சொல்லி என்ன பண்ணுறா, துர்வாசர் அனுப்புகிறாங்களாம். துர்வாசர் தெரியும் உங்களுக்கு, அசுர முனி, அவங்க வந்து இதுலேயும் இருப்பார், ராமாயணத்தில் இருப்பார், இதுலேயும் இருப்பார். துர்வாச முனிவர் என்ன பண்ணுறாரு, அவர் என்ன செய்கிறாரு, நீங்கள் போங்க, அவங்க பாண்டவர்கள் இருக்கிறாங்க வனவாசத்தில், நீங்கள் போய் அவங்ககிட்ட போய் உணவு கேளுங்கன்னு சொல்லும்போது துர்வாசர் என்ன செய்கிறாரு, சிஷ்யன் கூட போயிடுறாராம். போனால் 6 மணிக்கு மேலே போகிறாராம். சாயங்காலம் 6 மணிக்கு மேலே அவங்க கவுத்துட்டாங்க அமுத சுரபியை. கவுத்துட்ட பிறகு கழுவி கவுத்துட்டாங்க. இவர் போகிறாரு, சிஷ்யங்களாம் நிறைய பேர் கூப்பிட்டு போகிறாரு. எனக்கு உணவு வேணும், நாங்கள் எங்கள் சிஷ்யங்களாம் நீங்கள் தான் அமுது படைக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன பண்ணாங்க, குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். போன உடனே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, ஐயோ என்னடா இது, துர்வாசர் வந்து அந்த உணவு கொடுக்கலன்னா சாபம் கொடுப்பாரு, நாம் இவ்வளோ கடினப்படுற நேரத்தில் இது ஒரு தேவையான்னு சொல்லிட்டு இவங்க வருத்தப்படும் போது வழக்கம் போல் கிருஷ்ண பரமாத்மா வந்தாராம். வந்த உடனே என்ன இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொன்ன உடனே இது மாதிரி உணவு கொடுக்க முடியல, துர்வாசர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, வந்தால் என்ன சாபம் கொடுப்பாரோ தெரியலையே அப்படியே மாமான்னு சொல்லி இவங்கெல்லாம் கேட்குற போது, கவலைப்படாதீங்க, அந்த அட்சய பாத்திரத்தை எடுத்து வாங்க, அமுத சுரபி எடுத்து வாங்கன்னாராம். ஏன் அதில் ஒன்றும் இல்லை, கவுத்துட்டுமே, இனிமேல் கிடைக்காது, என்ன எடுத்துட்டு வாங்க அப்படின்னாராம். எடுத்துட்டு வந்தால் அதில் ஒரே ஒரு சோறு பருக்க ஒட்டியிருந்ததான். இவன் கழுவும் போது அது ஏதோ தெரியாமல் ஒட்டியிருந்ததான். அந்த அந்த ஒட்டியிருந்த அந்த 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 எடுத்து என்ன பண்ணாராம் கிருஷ்ண பரமாத்மா, இதை பார், இதை நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டாராம். அவ்வளவுதான். இவர் அந்த ஒரு பருக்கையை விட்டு சாப்பிட்ட உடனே துர்வாசரெல்லாம் குளிச்சு வரலான்னு இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பிட்ட மாதிரியே இருந்ததான். எப்படி இது பிட்டுக்கு மண் சுமந்த கதை இருக்கும் திருவிளையாடல் புராணத்தில். அதில் வந்து ஒரு அடிக்கிற போது அந்த மன்னர் அடிக்கிற போது எல்லா உயிர்களுக்கும் பட்டுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இங்கே கிருஷ்ண பரமாத்மா அந்த ஒரு பருக்கையை சாப்பிட்ட உடனே துர்வாசருக்கும் அவங்களுடைய சிஷ்யனுக்கு எல்லாருக்கும் அறுசுவை சாப்பிட்ட மாதிரி வயிறு பரலுதான். என்னடா இவ்வளோ சாப்பிட்ட மாதிரியே இருக்குது, இதுக்கு மேலே நம்ம அங்கே போய் என்ன சாப்பிட்றது, இப்படி ஒரு உணர்வு வந்துருச்சு நமக்கு சொல்லி யாருமே இங்கே வரலையா. யார் துர்வாச முனிவரும் அவருடைய சிஷ்யங்களும் யாருமே இங்கே வரலையா, அப்படியே ஓடி போயிட்டாங்கன்னு அந்த கதையில் வரும் பாருங்க. அவர் கூட கிருஷ்ண பரமாத்மா அந்த ஒரு பருக்கை சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி கூட யோசிக்கலாம், அவர் வந்து உணவு வந்து எல்லாருக்கும் படைக்கிறதுக்காகவே சமைக்க வச்சாரு, சமைச்சு அந்த பொருள்கள் எல்லாம் அறுசுவை உணவு உண்ட வச்சாரு கூட நம்ம கதையை சொல்லியிருக்கலாம். ஆனால் பாருங்க, அதை அவருக்கு அந்த அந்த கதையில் அது வரல. ஆனால் இங்கே mgr பாருங்க, அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக அந்த 1000 பேருக்கும் உணவு கரெக்டாக பரிமாறப்படணும், கொடுக்கப்படணும்னு நினைச்சாரு பாருங்க. அதுதான் திரு mgr. அதனால தான் நான் மகாபாரதத்தினுடைய காட்சியே மாற்றினவர் mgr ன்ற மாதிரி இது ஒரு பதிவாக இது அமையும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அற்புதமான அந்த உள்ளம், அந்த இதயம் விரிந்து போச்சு, அந்த இதயம் உயர்ந்து போச்சு, அந்த இதயம் கடல் மாதிரி இருக்குது. அந்த mgr உடைய இதயம் அந்த கடல் மாதிரி இந்த இந்த விரிந்த இதயத்தில் இந்த உலக மக்களெல்லாம் அதுக்குள்ளே வந்து உள்ள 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 போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இதயத்தை இனிமேல் நம்ம யாரும் பார்க்க முடியாது. ஆனால் அந்த இதயத்தை நினச்சி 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 நம்ம பண்புகளை நம்ம வளர்த்துக்கலாம். அதனால தான் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படைன்னுவார். சான்றாண்மை வைப்பார். சான்றாண்மையில் 5வது குறள் அது. அதாவது ஆற்றுவார் ஆற்றல்னா அரிய செயல்களாக செய்கிறாங்க பாருங்க. அவங்களுடைய பெரிய திறமை என்னன்னா பணிதல்னு சொல்றாங்க. இந்த பணிதல், பணிவு, எல்லா உயிரிலையும் பணியணும். நாம நம்மளை விட இந்த உலகத்தில் சின்னவங்க யாருமே கிடையாது. அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படைன்னுவார். அதாவது நம்மளோட பகைவன் கூட நம்மகிட்ட வந்து அடிபணிகிற அளவுக்கு அந்த அந்த பணிதல் வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அது வந்து அதுக்கு அடுத்த குறளை வைப்பார் பண்புடைமையில். இது வந்து பார்த்தீங்கன்னா 5வது குறள் சான்றாண்மையில். பண்புடைமையில் 91வது குறள், அதாவது 100வது அதிகாரம் முதல் குறளே என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்குன்றார். ரொம்ப எளிமையாகவும் இனிமையாகவும் யார் பண்போடு இருக்கிறானோ அவன் வந்து எல்லாருக்கும் அன்பா ஆளப்படுவான், எல்லார்கிட்டையும் வசீகரிக்கப்படுவான். என் பதத்தால் நான் எளிமையா, என் பதத்தால் எய்தல் எளிதென்ப.
யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இந்த பண்புடைமை தான் இந்த உலகத்துக்கே அச்சாணி, உயிர்களுக்கே அச்சாணி, மனிதனுக்கே அது வந்து ஒரு ஆணி வேர்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளோ நேரம் கேட்ட உங்களை எல்லோரையும் வணங்குவதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.